Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், Kuwait இல் அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பை பயன்படுத்தி இதுவரை நாற்பத்தி ஐயாயிரம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர் தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். Kuwait உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் அறிவித்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி இதுவரையில் Kuwait இல் சட்டத்திற்கு புறம்பாக தங்கியுள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஐயாயிரம் தொழிலாளர்கள் பயன்படுத்தி உள்ளனர். பொது மன்னிப்பு தொடங்கி ஒன்றரை மாதங்கள் ஆன நிலையில் இருபத்தி ஐயாயிரம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தாயகம் திரும்பினர் மற்றும் இருபதனாயிரம் தொழிலாளர்கள் பிழை செலுத்தி தங்கள் ஆவணங்களை சரி செய்தது என்று குறிப்பிடப்படுகின்றது. இதற்கிடையே ஸ்பான்சர், அதாவது முதலாளியிடம் இருந்து வெளியேறி தொழிலாளர்களுக்கு இந்த பொது மன்னிப்பு பயன்படுத்தலாம் என்ற அறிவிப்பு வெளிவந்த நிலையில் கூடுதல் தொழிலாளர்கள் இந்த பொது மன்னிப்பு சலுகையை பயன்படுத்த முன்வந்த வண்ணம் உள்ளனர். இந்த பிரச்சனைகளால் உள்ள இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பிழை செலுத்தி விசா புதுப்பித்தல் செய்யவோ அல்லது தாயகம் திரும்பவோ முடியும். ஆனால் முக்கியமான ஜனவரி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியேற வழக்குகள் உள்ள நபர்கள் இந்த சலுகை பொருந்தும் என்ற தகவலும் உள்ளது. இதையடுத்து நாளொன்றுக்கு குறைந்தது ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் விசா சரி செய்ய சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். முப்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய தொழிலாளர்கள் உட்பட ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் Kuwait இல் சட்டத்திற்கு புறம்பாக தங்கியுள்ளனர் என்ற புள்ளி விவர கணக்கும் உள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று முதல் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரை மட்டுமே அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு பின்னர் பல்வேறு நாடுகளின் வேண்டுகோளுக்கு இணங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரையில் நீடிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பொது மன்னிப்பு நாட்களில் Kuwait இந்திய தூதரகம் இதுவரை ஒன்பதனாயிரத்தி எண்ணூறுக்கும் மேலே அவசரகால பயணச்சீட்டு வழங்கியுள்ளது முக்கியமான விடயம். இன்று நாங்கள் பார்த்த விடயம், Kuwait இல் பொது மன்னிப்பை பயன்படுத்தி இருவ இதுவரை நாற்பத்தி ஐயாயிரம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தாயகம் திரும்பி உள்ளனர். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். Kuwait இல் பொது மன்னிப்பு காலம் வழங்கப்பட்டு நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் பொது மன்னிப்பு என்று தெரியாத நபர்கள் இருக்க முடியாது என்று நாம் நினைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.